யாழில் நிகழ்ந்த பரிதாபம், மூச்சு திணறலில் உயிரிழந்த 8 மாத குழந்தை. கொழும்பில் உயிரை மாய்த்த பாடசாலை மாணவி, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சிரந்தி ராஜபக்சவின் மோசடி வங்கிக் கணக்கு அம்பலமான தகவல். இசாரா செவ்வந்தி தொடர்பில் அனைத்து தகவல்களும் கிடைத்துவிட்டன, அரசாங்க தரப்பில் வெளியான தகவல். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கனடாவிற்கு விஜயம். கொழும்பில் விபத்தில் சிக்கி 1 வயது குழந்தை பலி. யாழில் மிளகாய் தூள் தூவி கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் 8 மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தை ஒருவர் மூச்சு திணறலால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கேதீசன் கிசாரா என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் உள்ளது. பெற்றோர் குழந்தையை அழைத்துக் கொண்டு நேற்றைய தினம் பூநகரிக்கு சென்ற வேளை மூச்சு எடுப்பதற்கு குழந்தை சிரமப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெற்றோர் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றியுள்ளனர். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவி ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியமையால் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்ததாக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த முறைப்பாடு இன்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு வடக்கு குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகள் உயிரிழந்த சிறுமியின் தாய், 3 பாடசாலை மாணவிகள் மற்றும் ஒரு ஆசிரியரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். விசாரணைக்கு தேவையான பாடசாலையின் சிசிடிவி கேமராக்களின் டிவிஆர் இயந்திரம் மற்றொரு விசாரணைக்காக பொது நிர்வாக அமைச்சகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் ஏற்பட்ட தாமதம் குறித்து கேள்வி எழுப்பிய நீதவான் உடனடியாக இயந்திரத்தை பெற்று மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதன் பின்னர் முறைப்பாட்டை எதிர்வரும் ஜூலை 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் விசாரணையின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவால் பராமரிக்கப்பட்டதாக கூறப்படும் மோசடி வங்கி கணக்கு குறித்து மீண்டும் விசாரணை நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார துணை அமைச்சரும் சட்டத்தரணியுமான சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அண்மையில் பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிரிலிய சபைய என்ற தலைப்பில் அவரது பெயரில் ஒரு போலி கணக்கு திறக்கப்பட்டதாகவும் சிரிலிய அமைப்பின் வங்கிக் கணக்குகள் தொடர்பான ஆணை படிவம் மோசடியாக வங்கியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது இடைநிறுத்தப்பட்ட இந்த கணக்கு நவம்பர் 14, 2006 அன்று கொழும்பு 10 டார்லி சாலையில் உள்ள சுதுவெல்ல கிளையில் 14310014623506 9 என்ற கணக்கு எண்ணின் கீழ் மக்கள் வங்கியில் திறக்கப்பட்டது. சிரந்தி ராஜபக்ச கணக்கின் தலைவராக பட்டியலிடப்பட்டுள்ளார். கல்யாணி திசாநாயக்க செயலாளராகவும் நிரோஷா ஜீவனி பொருளாளராகவும் உள்ளனர். இந்த கணக்கில் தற்போது ரூபா 43 மில்லியன் இருப்பு உள்ளது. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த விவகாரம் குறித்து மீண்டும் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. ராஜபக்ச குடும்பத்தினர் சம்பந்தப்பட்ட பல சந்தேகத்திற்குரிய நிதி பரிவர்த்தனைகளையும் துணை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது CSN திரைசேரியிலிருந்து பெற்றதாக கூறப்படும் ரூபா 152 மில்லியன், தனது பெற்றோருக்கு நினைவு சின்னம் கட்டுவதற்காக நகர மேம்பாட்டு அதிகார சபையிடமிருந்து கோட்டபாய ராஜபக்ச பெற்ற ரூபா 35 மில்லியன், அத்துடன் மெல்வானில் ஒரு வீட்டை வாங்க பசில் ராஜபக்ச ரூபா 208 மில்லியன் பயன்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று அதிகாலை கனடாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் பதவியை வகிக்கும் ஹரிணி அமரசூரிய தெற்காசிய பிராந்திய பிரதியாக பொதுநலவாய கற்றல் அமைப்பின் நிர்வாக சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கனடா பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த மாநாடு ஜூன் 24 முதல் 26 வரை கனடாவின் வான்கூவர் நகரில் நடைபெறவுள்ளது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் கல்வி மற்றும் பயிற்சி, உயர்கல்வி, ஆசிரியர் பயிற்சி, முழுநாள் கல்வி மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய செயற்பாடான கற்றலை ஊக்குவித்தல் போன்ற முக்கிய துறைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் புதுமை மற்றும் ஆராய்ச்சியில் முதலீடு, நிறுவனங்களின் டிஜிட்டல் மாற்றத்திற்காக ஆதரவு, திறன் வாய்ந்த கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு அமைப்புகள் மற்றும் பாலின சமத்துவத்தை மேம்படுத்தல் ஆகிய விடயங்கள் குறித்து முக்கியமாக பேசப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை எனவும் அனைத்து தகவல்களும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு தெரிவித்துள்ளார். நேற்று நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த கொலை தொடர்பாக முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எங்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடியதாக எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த வழக்கு தொடர்பாக முழுமையாக பார்க்கும்போது இந்த சந்தேக நபரிடமிருந்து அனைத்து தகவல்களும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற விபத்தில் பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக கொட்டாஞ்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் கடந்த 22ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த ஒரு வயதுடைய பெண் குழந்தையே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று பார ஊர்தியுடன் மோதியதில் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் குழந்தை ஒன்று படுகாயமடைந்துள்ள நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டாஞ்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது மிளகாய் தூள் தூவி கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கட்டுடை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் பிள்ளைகளை பாடசாலையில் விட்டுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை ஒரு மோட்டார் சைக்கிளில் முகங்களை மறைத்தவாறு வந்த இருவர் குறித்த குடும்பஸ்தரின் கண்களினுள் மிளகாய் தூளை வீசியுள்ளார். அதன் பின்னர் அவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் படுகாயமடைந்த குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.